ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீதான தீவிரவாத தாக்குதலில் உயிரிழப்பு எண்ணிக்கை இருபத்தெட்டாக உயர்ந்துள்ளது. பஹல்காமில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீரென தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் இடத்தில் தீவிரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தீவிரவாத தாக்குதலில் படுகாயமடைந்த பனிரெண்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் காயமடைந்தவர்களின் விவரம் அறிய உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனந்த்நாக் காவல்துறை சார்பில் கட்டுப்பாட்டு அறையுடன் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது ஐந்து ஒன்பது ஆறு ஏழு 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 ஆறு ஆறு ஒன்பது, பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று மூன்று இரண்டு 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 ஐந்து எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என அனந்த்நாக் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று காவல்துறை அறிவித்துள்ளது. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் முதற்கட்டமாக பதினாறு பேரின் பெயர் விவரம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதலில் காயமடைந்த தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேரின் விவரம் தெரிய வந்துள்ளது. மருத்துவர் பரமேஸ்வரன், சந்துரு பாலச்சந்திரா ஆகியோருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தாக்குதலில் காயமடைந்த தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேருக்கு அனந்த்நாக் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.